வணக்கம் இன்று சனிக்கிழமை திரு ராஜாஜி அவர்களால் எழுதப்பட்ட மறைமூர்த்தி கண்ணனை பற்றிய பாடலை கேட்டு கண்ணனின் அருளை பெறுவோம் குறை ஒன்றும் இல்லை மறைமு ஒன்றும் இல்லை கண்ணா குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணாம் வேண்டியதை தந்திடன் என்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ண மலையப்பா கோவிந்தா கோவிந்தா திரையின் பின் நிற்கின்றாய்கண் திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பர் திரையின் பின்னிற்கின்றாய் கண்ணா உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பர் என்றாலும் குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா என்றாலும் குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரத குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரத குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா குறை ஒன்றும் மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ண மலையப்பா கோவிந்தா கோவிந்தா கலினாளுக்கிறங்கி கலிலே இறங்கி நிலையாக கோவிலில் நிற்கின்றாய் கேசவா கலி நாளுக்கு கலிலே இறங்கி நிலையாக கோவிலில் நிற்கின்றாய் கேசவா குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா யாரும் மறுக்காத மலையப்பா யாரும் மறுக்காத உன் மார்பில் ஏதும் தர நிற்கும் கருணை கடல் என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு ஒன்றும் குறை இல்லை மறைமூர்த்தி கண்ணா ஒன்றும் குறை குறையில்லை மறைமூர்த்தி மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 பெருமாளின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்